அல் அஹ்லி மருத்துவமனை தாக்குதல் பாலஸ்தீனில் இருந்து ஏவப்பட்ட ராக்கெட் அல்ல, இஸ்ரேலில் இருந்துதான் ஏவப்பட்டது. நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையின் ஆய்வில் அம்பலம். காசாவின் அல் அஹ்லி மருத்துவமனை மீது நடத்தப்பட்ட தாக்குதல் உலகையே உலுக்கியது. இதனை தாங்கள் செய்யவில்லை, பாலஸ்தீன குழுக்கள் தான் செய்தது என்று கூறி இஸ்ரேல் ஒரு வீடியோ ஆதாரத்தை காட்டிய நிலையில் அந்த ஆதாரம் பொய்யானது என நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை தனது ஆய்வில் கூறியுள்ளது. காசாவிலிருந்து இஸ்ரேலை நோக்கி இரண்டு ராக்கெட்டுகள் வரும் நிலையில் திடீரென அல் அஹ்லி மருத்துவமனை மீது குண்டு விழுவது போன்ற காட்சிகளை இஸ்ரேல் வெளியிட்டது. இந்த காட்சிகள் அல் ஜசீரா தொலைக்காட்சியின் நேரலையில் இருந்து எடுக்கப்பட்டதாக இஸ்ரேல் கூறியது. ஆனால் இந்த காட்சிகளை ஆய்வு செய்த நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை காசாவிலிருந்து ராக்கெட் ஏவப்பட்டு அது நடுவானில் வெடித்து சிதறி சுமார் இருபத்தைந்து நொடிகளுக்கு பிறகே மருத்துவமனை மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக நியூயார்க் டைம்ஸ் கூறியுள்ளது. மேலும் அந்த வீடியோவில் இஸ்ரேலின் நாகல்வோஸ் பகுதியில் இருந்து ஒரு ராக்கெட் ஏவப்பட்டதாகவும் நியூயார்க் டைம்ஸ் தெரிவித்துள்ளது. ஆனால் இந்த இடத்தில்தான் அந்த பத்திரிகை ஒரு ட்விஸ்ட் வைத்துள்ளது. அதாவது அந்த காட்சிகளின் அடிப்படையில் காசாவில் இருந்து வந்த ராக்கெட் மருத்துவமனையை தாக்கவில்லை என்பதை நியூயார்க் டைம்ஸ் ஒப்புக்கொள்கிறது. அதேபோல அதே நேரத்தில் இஸ்ரேலின் நாகல்வோஸ் பகுதியில் இருந்து ராக்கெட் ஏவப்பட்டதையும் குறிப்பிட்டுள்ளது. ஆனால் நாகல்வோஸ் பகுதியில் இருந்து ஏவிய ராக்கெட் மருத்துவமனையை தாக்கியதா என்பது தங்களுக்கு தெரியாது என நியூயார்க் டைம்ஸ் கூறியுள்ளது. மேலும் இஸ்ரேல் தான் தாக்கியது என்பதற்கான ஆதாரங்களை ஹமாஸ் வெளியிடவில்லை என்றும் நியூயார்க் டைம்ஸ் கூறியுள்ளது. எனினும் என்பிஆர் ரேடியோ, பிபிசி ஆகிய ஊடகங்களும் இதே முடிவுக்கு வந்துள்ளன. இதன் மூலம் இஸ்ரேல் தாக்கல் செய்த ஆதாரம் பொய் என்பதும் அந்த நேரத்தில் இஸ்ரேலில் இருந்து ஒரு ராக்கெட் ஏவப்பட்டதும் உறுதியாகியுள்ளது.